இங்கே நான் தான் கிங்கு இந்த படத்துடைய டைட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது படையப்பா படத்தில் ஒரு டைலாக் வரும் மாப்பிள்ளை அவர் தான் ஆனால் அவர் போட்டிருக்க வேட்டி சட்டை எந்த அப்படின்வாங்க அந்த மாதிரி இங்கே நான் தான் கிங்கு படத்துடைய ஹீரோ நான் தான் ஆனால் டைட்டில் அவருக்கு தான் கரெக்டாக இருக்கும் ஏன்னா மதுரை அன்பின் இங்கே நான் தான் கிங்குன்றது தான் கரெக்டாக இருக்கும் ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அவங்க கோபுரம் ஃபிலிம்ஸ் தமிழ்நாட்டுடைய சின்னம் கோபுரம் சார் அல்லெல்லாம் குறையாத அக்ஷய பாத்திரம் திறம இருந்தால் எவ்வளோ நாளாக அள்ளிக்கலாம் ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர் அவருக்கு இருக்கிற கெப்பாசிட்டிக்கு அண்டர்டேக்கரையே கூட்டின்னு வந்து அண்டர்வேர் போட்டு ஒரு கமர்ஷியல் படம்லாம் எடுக்கலாம் அவ்வளோ பவர் இருக்குது கெப்பாசிட்டி இருக்குது அவர் கூப்பிட்டா வருவாங்க ஏன்னா நான் அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி அவர் அவருடைய கம்பெனி கோபுரம் ஃபிலிம்ஸில் பார்த்துருக்கேன் அங்கே வந்து வராத ஹீரோவே இல்லை இரு உட்காராத ப்ரொடியூசர் இல்லை உட்காராத டைரக்டர்ஸ் இல்லை தமிழ் சினிமா எல்லாருமே அங்கே போய் அதை டச் பண்ணிட்டு தான் வருவாங்க கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்ற மாதிரி ஸோ அங்கே அந்த கம்பெனிலேருந்து என்ன வச்சு படம் பண்ணதுக்கு முதல்ல அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ஆக்சுவலாக நான் வந்து காசு கெட்டு தான் போனேன் அவர்கிட்ட அன்பு சார்கிட்ட சார் எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போனேன் சபாபதிக்கு அப்புறம் நாங்கள் பழக ஆரம்பித்தேன் சபாபதிக்கு முன்னாடி டிஸ்கோத் படத்துலேருந்து எங்களோடய பழக்கம் ஆனால் அதிகமாக பேச மாட்டோம் அதுக்கப்புறமா சபாபதி ஃபினான்ஸ் பண்ணார் அப்புறமா ரொம்ப க்ளோஸ் ஆனோம் ஃபோனில் ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம் அதுக்கப்புறமா நான் காசு கேட்டு போனேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு இன்னும் சந்தானம் என்ன விஷயம்னு கேட்டார் இல்லை சார் இடம் வாங்க போகிறோம் வீடு கட்ட அப்படின்னு அப்போ சொன்னார் எப்போவுமே வந்து கடன் வாங்கி மட்டும் வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ வாங்காதீங்க அது மாதிரி நிறைய பேர் லோன் பண்ணுறாங்க அதனால் இந்த காசை நீங்கள் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க இன்னும் இடம் வாங்க என்ன வேணுமோ சொல்லுங்கள் நான் ஹெல்ப் பண்ணுறேன் நம்ம படமாக பண்ணுவோம் அப்படின்னு என் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் தான் இந்த விஷயத்தை பண்ணார் ஏன்னா அவர் ரொம்ப சீரியஸாக ரொம்ப டஃப்பாக ரொம்ப வேறு மாதிரிலாம் வெளியே பேசுவாங்க பார்ப்பாங்க பட் நெருங்கி படகிட்டால் எவ்வளோ ஜாலியான ஆள் எவ்வளோ அன்பானவர்ன்றதை நான் சொல்லி ஆகணுன்றதுக்காக இது சொல்கிறேன் அது மட்டும் இல்லை ஃபோனில் பேசினாலே ஜாலியாக தான் பேசுவார் நான் அடிக்கடி ஈஷாக்கு தான் போவேன் சிவராத்திரி அது இதுன்னு போவேன் ஃபோன் பண்ணாலே கேட்பேன் சந்தானம் எங்கே இருக்கேன் அப்படின்னுவார் சார் ஈஷாவில் இருக்கேன் சார் வரும்போது எனக்கு வாங்கிட்டு வா அப்படின்வார் என்ன சார் உத்ராட்சமா விபூதியானவன் அதெல்லாம் யாருக்கு வேணும் அமௌண்ட் என்ன வாங்கிட்டு வா அப்படின்னு சார் ஆன்மீகத்தில் போய் நான் பேசுகிறேன் அமௌண்ட் வாங்கிட்டு ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கிண்டலாக பேசிகிட்டே தான் இருப்போம் ஃபோன் பண்ணால் அப்போ அவர் இது மாதிரி கதை கேட்க ஆரம்பித்தார் நான் கேட்பேன் சே சார் நீ கதை கேட்டிங்களா எப்படி இருந்துச்சுன்னு அது ஏன் கேட்குற ஃபஸ்ட் ஆஃப் கேட்டிகிட்டே இருந்தேன் ஒருத்தன் ஃபோன் பண்ணா வட்டி தரவே இல்லை தான் அதுக்கப்புறம் கதை கேட்டால் சிரிப்பே வர மாட்டுது வெறுப்பாக இருக்குது சார் சார் இப்படியே எல்லோரும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கதை கேட்கும் போதெல்லாம் வட்டி பிரச்சனை வருது அதுக்கு மேலே அவர் சிரிப்பே வர மாட்டுது அவன் கொடுக்க மாட்றாங்க அந்த ஆனால் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு இப்போ இவன் கை இவன் காமெடி சொல்லிட்டுரு எப்படி நான் அச்சிக்கிறது அப்படின்னாரு அப்புறம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கேட்டு அந்த கதையை பண்ணலாம் அப்படின்னாரு நானும் கேட்டேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் சூப்பர் சார் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதுக்கப்புறம் அவர் எப்போவுமே டென்ஷனாக தான் இருப்பார் எனக்கு தெரிஞ்சு தான் இவ்வளோ நாளும் உட்காந்துருக்கார் அவர் இது வரைக்கும் உட்காந்து ஒரு இடத்துல இவ்வளோ இதுவாக நான் பார்த்ததே கிடையாது ஏன்னா எங்கே இருந்தவனால ஃபோன் வரும் பெரிய படங்கள்லேருந்து சின்ன படங்கள்லேருந்து எல்லா இடத்துல இருந்தும் காசு கொடுக்கறது வாங்குறது அதுன்னு போயிட்டே இருக்கும் ரொம்ப டென்ஷனாக தான் இருப்பார் ஏன்னா இந்த ஃபினான்ஸ் இந்த வட்டி தொழில் அப்படின்றதே ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷனான வேலை ஆனால் ஒரு நாள் மட்டும் ரொம்ப ஜாலியாக இருந்தார் ரொம்ப சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருந்தார் அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன் என்ன சார் எப்போவுமே டென்ஷனாகவே இருப்பீங்க நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்களே மொத்த வட்டியும் வந்துருச்சா என்னன்னு கேட்டேன் இல்லை இல்லை அப்படின்னு சார் என்ன சார் சந்தோஷம்னா இது மாதிரி எனக்கு பேரம் பிறந்திருக்கான் என் பொண்ணுக்கு பையன் பிறந்திருக்கா அப்படின்னாரு பயங்கர ஹாப்பியாக இருந்தார் அப்போ எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தோஷம் ஒரு சந்தேகம் இருந்துச்சு இது யார்கிட்டயாவது கேட்கணுன்னு நினச்சிட்டு இருந்தேன் சரி இவர் இவர்கிட்ட கேட்போன்னு கேட்டேன் சார் பொதுவாகி கல்யாணம் ஆகி நமக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறந்தால் அதை விட சந்தோஷம் அவங்களுக்கு ஒரு பையனோ பொண்ணோ ஒரு பேரனோ பேத்தியோ பிறந்தா நம்ம சந்தோஷப்படுறோம் அது ஏன் சார்ன்னு கேட்டேன் அப்போ அவர் ஒரு ஆன்சர் ஒன்று சொன்னார் சந்தானம் எப்போவுமே அசலை விட வட்டியில் தான் கிக்கு அதிகம் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய ஃபோனில் நாங்கள் பேசி சார் அப்போ நான் நினச்சேன் சார் இதுக்கு நீங்கள் தான் கரெக்டான ஆள் உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது சார் அப்படின்னு சொல்லிவிட்டு ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜாலியான மனிதர் ஸோ அவரோட சேர்ந்து இந்த படம் பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா படம் போதும் பண்ணும்போது அவர் சொன்னார் தேட்ருக்கு வர ஜனங்க படத்தை பார்த்து சிரிச்சிட்டு போன சந்தானம் காசு பணம் முக்கியம் இல்லை அது நம்ம சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ப்ரொடியூசராக இல்லாமல் ஒரு ஃபினான்ஷியலாக இல்லாமல் ஒரு தேட்ரு ஓனராக இந்த படத்தை எடுத்திருக்காரு ஆடியன்ஸ் தேட்ருக்கு வரவங்க சிரிக்கணும் ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதே மாதிரி அந்த படமும் நல்லா வந்திருக்கு இந்த படத்தை எடுக்கிற பொறுப்பை அவருடைய டாக்டர் சுஷ்மிதா அவங்ககிட்ட கொடுத்துருக்காரு அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த ஃபஸ்ட்டு படம் அதுவும் என்னுடைய படத்து மூலமாக அவங்க ப்ரொடியூசராக வர்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது பொதுவாக வந்து நிறைய பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கண்டதையும் ஆர்டர் பண்ணி அப்பா காசை கறியாகிற பொண்ணுங்க இருப்பாங்க ஆனால் சில பொண்ணுங்க அப்பா கொடுக்குற காசை சேர்த்து வச்சு புரோஜனமாக ஒன்று பண்ணுவாங்க அதில் செகண்ட் கேட்டகரி தான் நம்ம ப்ரொடியூசர் சுஷ்மிதா ரொம்ப பொறுப்பாக எங்கே செலவு பண்ணணும் எப்படி பண்ணோம் இதை எப்படி ப்ரொமோட் பண்ணோம் இந்த படத்தை எடுத்துகிட்டு போய் எப்படி சேர்க்கணும் அப்படின்றதில் ரொம்ப கவனமாக ரொம்ப டெடிக்கேஷனாக பண்ணுறாங்க ஸோ அவங்க ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் லிஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக நிற்பாங்க ஸோ அவங்களுக்கு என்னுடைய நன்றி அண்ட் தென் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் இமான் சார் அவர் என்ன மாதிரி தான் ஒரு ஆன்மீகவாதி ஆன்மீகவாதின்றதை விட ஒரு கடவுள் பக்தி உடையவர் எல்லாமே ஆண்டவர் ஆண்டவர்னு தான் சொல்லிட்டு இருப்பாரு எப்படி ஒரு சாப்பாட்டுக்கு சால்ட்டு முக்கியமோ அது மாதிரி ஒரு படத்துக்கு சாங் ரொம்ப முக்கியம் அந்த சாங் ஹிட்டுனாலே அது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஹிட்டான ஃபிலிம் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டில் போய் ஏறிடும் அதுலேயும் அந்த ஆல்பமே ஹிட்டுனா ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த படம் ஹிட்டு அப்படின்ற மாதிரி தான் ஸோ அது மாதிரி இமான் சார் வந்து ரொம்ப அற்புதமான சாங்ஸ் போட்டு கொடுத்துருக்காரு நான் மெலோடி ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னார் அன்பு சார்ன்ட்டு அப்போ நான் சார் அதை நான் எப்படி சார் பண்ணுறது அதெல்லாம் எனக்கு வரவே வராது சார் ஏதோ ஆர்டர் தான் கூட பரவாயில்ல சார்ன்னு அப்புறம் இல்லை நீங்கள் நல்லா வரும்னு இமான் சாரும் சொன்னாங்கன்னு இது வரைக்கும் நான் ஹீரோவாக பண்ண படங்கள்லேருந்து வேறு ஒரு டைமென்ஷனில் என்னை கொண்டுட்டு போன பெருமை இமான் சாருக்கு தான் சேரும் ஸோ அவர் கொடுத்த அந்த ஒரு மியூசிக்கோடைய ஒரு ஸ்ட்ரென்த்து தான் இதை என்னை ஒரு மாதிரியும் பண்ண வச்சுது அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கல்யாண் மாஸ்டர் எடுத்தாங்க மற்ற ரெண்டு சாங்கும் பாபா பாஸ்கர் சார் எடுத்தாங்க ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய ரைட்டர் நம்ம காஸ்ட்யூம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது கச்சேரி கிடைக்காத கசல் சிங்கர் மாதிரி அதாவது அவர் ரைட்டர்னு தெரியணுன்றதுக்காக இதை எடுத்து தச்சு போட்டு அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது அன்பு சார் சொன்னார் ரொம்ப லென்த்தாக போகுது ஜிப்பாக பிடிச்சி இழியன் இழியன் சந்தானா அப்படின்னாரு இல்லை சார் முடிச்சுட்டு இல்லை இவர் பேசுகிற காமெடி மாதிரியே படம் இருக்குன்னு நினச்சிட போகிறாங்கன்னாரு இல்லை இல்லை ஆடியன்ஸ் தெரியாமல் இருப்பாங்கன்னு ஸோ அவர் எப்படி இந்த அவெஞ்சர்ஸ் படத்தில் தார் வந்து சுற்றியோடவே சுற்றுவார் அது மாதிரி ஒரு ஒரு பெட்டியோடைய தான் சுற்றுவார் ஆனால் நீங்கள் அந்த பெட்டி மிஸ்ஸிங் எங்க சார் இங்கே வண்டியில் இருக்கா ஓகே ஓகே அதிலிருந்து தான் அந்த ஸ்கிரிப்டு பஞ்சர்ஸ் எல்லாத்தையும் எடுப்பார் நல்ல ரைட்டர் என்னென்னா அவர் பார்க்காத தமிழ் சினிமாக்களே கிடையாது அவ்வளோ படங்களை பார்த்துருக்காரு ரோ ரொம்ப நல்ல ஒரு கதையை அற்புதமான கதையை இதில் கொடுத்துருக்காரு அதுக்கு டைரக்டர் ஆனந்த் இந்தியா பாகிஸ்தான் டைரக்டர் அனேயமாக அடுத்தது உக்ரைன் ரஷ்யான்னு எடுப்பார்னு நினைக்கிறார் அதுக்குள்ளே நாங்கள் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் ஒன்று பண்ணுங்க சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கோம் ரொம்ப நல்லா டேரக்ட் பண்ணியிருக்காரு இந்தியா பாகிஸ்தானில் ஒரு ஃபேமிலி ஒரு எமோஷன்ஸ் அதில் காமெடி இருக்கும் அதே மாதிரி இதுலேயும் எனக்கு ஒரு எமோஷனும் வச்சுருக்காரு ஒரு ஃபேமிலி ட்ராமாவும் அழகாக செட் பண்ணியிருக்காரு அப்புறம் டிஓபி அவருடைய பிரதர் ஓம் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து அவ்வளோ அற்புதமாக சினிமாவை ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்க ஸோ அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் ஆல் டெக்னீஷியன்ஸ் இதில் நடித்த இதில் பண்ண டான்ஸ் மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் எல்லா டெக்னீஷியன்ஸ் ரைட்டர்ஸு லிரிக் ரைட்டர்ஸ் எடிட்டர் எல்லாருக்குமே சேர்த்து மொத்தமாக என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய கேரக்டர் பண்ணியிருக்கேன் தம்பி ராமையா சார் தம்பி ராமையா சார் மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட்டான காமெடின நீங்கள் பார்க்கவே முடியாது நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சில காமெடியன்ஸ் மட்டும்தான் சொல்லுவேன் ரொம்ப புக்ஸ் படிப்பாங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க அவங்களுக்கு எல்லாமே தெரியும் ஆனால் படத்தில் இன்னும் கோமாளித்தனமாக ஒன்று பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி தம்பிராமையா சார் வெரி இன்டெலிஜென்ட் அவர் நிறைய படிச்சுருக்கார் நிறைய விஷயங்கள் தெரியும் அவரோடு சேர்ந்து பேசும்போதான் அந்த ஷேர் பண்ணும்போது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குங்க ஏன்னா இவ்வளோ பேசுகிறீங்க இதெல்லாம் தெரியுதுன்னு அப்படின்னும்போது போது சொல்லுவார் ஸோ இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு மாமனார் கொடுமை மாமியார் கொடுமை பார்த்துருப்பீங்க அது மாதிரி ஒரு மாமனார் கொடுமையில் மாட்டிக்கிற ஒரு மாப்பிள்ளை கேரக்டர் நான் ச்சந்திரே ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு போய் சொல்லுவார் இந்த படத்தில் ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணி அவர் கொடுத்துருக்காங்க அது ரொம்ப அழகாகவும் பண்ணியிருக்காரு ஸோ இந்த படத்தில் ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு பயங்கரமான காமெடியை தூக்கி ட்ராவல் பண்ணியிருக்காரு இப்படி இப்படிதானதுக்கு அப்புறம் எனக்கே ஒரு ஒரு இது இருந்துச்சு எனக்கும் தம்பி சாருக்கும் ஒரு நல்ல காம்போ இல்லை இனிமேல் இப்படி தான் மாதிரி ஒன்று ஒர்க் பண்ணணுன்ட்டு அது ஆனந்த் இந்த படத்தில் ரைட்டர் சேர்ந்து எனக்கு அழகாக செட் பண்ணி கொடுத்தாங்க அது நல்லா காமெடியும் ஒர்க்காக இருக்குது ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றியை தெ தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் மச்சான் கேரக்டர் பாலானு ஒரு இரிட்டேட்டிங்கான மச்சான் வீட்டை விட்டு எப்படா அவன் போவான்ற மாதிரி ஒரு கேரக்டரு அதுக்கப்புறமா ஹீரோயின் நம்ம சேலத்து பொண்ணு அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தான் எனக்கு தெரியாது ஏதோ பாம்பேல தான் கூட்டு வந்திருக்காங்க நினச்சேன் நான் சரியாக பேசலான்னாலே இங்கிலீஷில் பேசிகிட்டு இருந்தேன் அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க சார் நான் சேலம் சார் நம்ம சேலத்து பொண்ணு சார் அவங்க ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க ஸோ மாமனார் மாமனார் ம மச்சா அப்புறம் ஒரு ஒரு அழகான அதே டைம்ல ஒரு குட்டி குட்டியான விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு மனைவி கேரக்டரு அதுக்கப்புறமா மேனேஜராக விவேக் பிரசனா பண்ணியிருக்காரு ஸோ இவங்க எல்லாருமே அதில் இருக்காங்க அதுக்கப்புறம் என்னுடைய படம்னாலே ஒரு ஃபேமிலி காம்போ பேக் பண்ணுவாங்க இந்த பர்கர் பீஸாலாம் வாங்கினா கூல் ட்ரிங்க்ஸு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இதெல்லாம் தருவாங்க ஃப்ரீயாக அந்த மாதிரி என்னுடைய படம் அப்படின்னு சொன்னாலே ஆரன் சேசு கூல் சுரேஷ் முனிஷ்காந்த் இப்படி எல்லாருமே இருப்பாங்க ஆண்டனி மனோபாலா எல்லாருமே ஸோ அவங்க எல்லாருமே இதில் இருக்காங்க அவங்களுக்கும் சரியான ஒரு கேரக்டர் எழுதி காமெடி பண்ணியிருக்காங்க அப்புறம் கூல் சுரேஷ் யார அவனை தடுக்கிறது வளர்ச்சியை அது யாருங்க அந்த நான் ரெண்டு பேர் அவனை விட்டுருங்க நீங்கள் தடுக்க தடுக்காங்க இப்போ சொந்தமாக கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டான் அவனை ஃப்ரீயாக விட்டாலே அப்படியே இருப்பான் நீங்கள் தடுக்க தடுக்க தான் எதனா பண்ணிகிட்டு இருப்பான் ஸோ அவன் என்னுடைய படங்கள் எல்லாத்துலேயுமே இருப்பான் என்னுடைய நண்பன் ஸோ இதுலேயும் நல்லா பண்ணியிருக்கான் அதுக்கப்புறமா கட்ட குஸ்தி டைரக்டர் செல்லா அவருக்கும் இந்த நேரத்தில் உடைய மனமாக நன்றி ஒரு ஹிட் படம் கொடுத்துட்டு காமெடி ஆனர் படம் கொடுத்துட்டு இதுலேயும் டிஸ்கஷனில் உட்காந்து நிறைய காமெடி சீன்ஸுக்கெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்தாரு ஸோ அவருக்கு என்னோட படமாக நன்றி அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனில் மலையன் கோபி செந்தில் சார் மற்றும் அந்த டீம் ப்ரொடக்ஷன் டீம் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படமே பார்த்தீங்கன்னா நைன்டி ஸ்கிட்ஸ் பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம் என்ன விஷயம் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்திலே ரெண்டு பிரச்சனை உள்ள ஆளுங்க தான் இருக்காங்க ஒன்று ஏண்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு வாழ்கிற ஒரு குரூப்பு எப்படா எங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு வாழ்கிற ஒரு குரூப்பு இந்த ரெண்டு பேருடைய மனநிலையை பேஸாக வச்சு இதில் காமெடி பண்ணி தான் இந்த படமே எடுத்திருக்கோம் ஸோ இன்றைக்கி ரொம்ப கன்ஃபியூஷனாக தான் இருக்காங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க கனவு காணுங்க அப்படின்னு ஆனால் இன்றைக்கி இருக்க பசங்க ட்ரீமை பற்றி எங்கே யோசிக்கிறாங்க ட்ரீம் லெவனில் எந்த டீம் காசு கட்டினா காசு வருன்றதை பற்றி தான் அதிகமாக யோசிச்சுருக்காங்க ஸோ அதுக்கப்புறமா வாழ்க்கையோட ஸ்டேட்டஸை பற்றியே யோசிக்கிறதுல வாட்ஸ்அப்பில் என்ன ஸ்டேட்டஸ் போட்டால் நம்ம கெத்தாக இருக்குன்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இன்றைக்கி இருக்க ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் ஆகட்டும் இல்லை டூ கே கிட்ஸ் ஆகட்டும் இவோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பேஸ் தான் இந்த படத்தினுடைய கதையை ஸோ இதை ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கோம் நிச்சயமாக டூ ஹவர்ஸ் நீங்கள் தேட்டரில் வந்து படம் பார்க்கும்போது போர் அடிக்காது இப்படி ஒரு குடும்பமா அப்படி நீங்கள் பார்த்து சிரிக்கிற மாதிரி தான் இந்த படம் இருக்கும் ஸோ இந்த படத்தை மே டென்த் அன்னைக்கு தேட்டரில் வந்து ஃபேமிலியோடு பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் டூ ஹவர்ஸ் டெஃபினட்டாக சிரித்து என்ஜாய் பண்ணுவீங்க அதில் எந்த டவுட்டுமே இல்லை ஹாரர் ட்ராமா பண்ணியிருக்கேன் வடக்குப்பட்டி ராமசாமி சோஷியல் ட்ராமா ஃபஸ்ட் டைம் ஃபேமிலி ட்ராமா ஒரு மேரி ஒரு மேரேஜ் ஆன ஒருத்தர் ஒரு மாமனார் மச்சா ஒய்ஃபு மேனேஜர் இந்த டார்ச்சரில் அவன் என்ன மாதிரிலாம் வாழ்கிறான் அப்படின்றது எனக்கே ஒரு புதுசான ஒரு விஷயந்தான் ஸோ லாஜிக்கை மறந்துட்டு மேஜிக் தான் வந்து டூ ஹவர்ஸ் நல்லா சிரிக்கலாம் வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள் அப்புறம் இந்த எல்லா படத்துக்கும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்கள் மற்றும் என் மேலான என் அன்பு சொந்தங்களாகிய ரசிகர் மன்றங்கள் வச்சிருக்க அனைவருக்கும் எம் கே எஸ் குமரல் அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய மனமந்த நன்றி மற்றும் என்னுடைய டீம் முருகன் ஆனந்த் சேது குணாமம்ஸ் விஜய் சுந்தர் ரமேஷ் ராஜ் பரத் கிஷோர் அப்புறம் என்னுடைய மேக்கப் ஆர்டிஸ்ட் குஷி அண்ட் ஹேர் ஸ்டைலிஸ்ட் ககன் அண்ட் மகேஷ் இளங்கோ பரத் அசோக் ஆனந்தோ வாசண்ணா எல்லாருக்கும் இந்த நேரத்தினுடைய மனமந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்ஸ் Thank you, thank you so much and over to press ஸோ மச் ரெண்டு ஹீரோயின் மூணு ஹீரோயின் அப்படி இருக்கும் இந்த படம் இங்கே நான் தான் கிங்குன்னு வச்சுருக்கீங்க கிங்குக்கு ஒரே ஒரு ராணி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது என்ன காரணம் அந்த படத்தையும் ஒன்றும் காட்டில நீங்கள் அந்த ஒரு டைட்டில் அந்த சாங் நீங்கள் பார்க்கலையா இல்லை ரெண்டு பேர் வராங்க ஆனால் ஹீரோயின் ஒன்று இல்லை அந்த இந்த சாங் பார்க்கல நீங்கள் மாயோனே உங்களுக்காக தான் எல்லா படத்தையும் இதே கேள்வி வைக்காதீங்க நம்ம தேவராஜனை வந்து அப்படியே மீனாட்சி சார் மேலே தலைய வச்சு சாந்தித்தார் அந்த பாட்டில் அப்படி எமோஷனல் ஆகி ஒரு மாதிரி ஆகிட்டாரு நீங்கள் என்ன இன்னும் நான் எனக்குள்ளாரே சாந்திட்டேன் அவ்வளோ பிரமாதமா இருந்தது ரெண்டு மூணு ஹீரோயினை போட்டு எடுக்கிறான் யார் காசு போடுறது ப்ரொடியூசரு இதுக்கப்புறம் அந்த மாதிரி கதா அமைச்சா கண்டிப்பாக எடுக்கலாம் அப்புறம் நீங்கள் வந்து ஒரு காமெடியனா ஜோக்கராக இருந்துட்டு இன்னைக்கு நான் தான் கிங்கு அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க இந்த வளர்ச்சி இந்த அஜித் பில்லா டூ பில்லா சொல்லுவார் நான் ஒன்று ஒரு இதாக பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்தேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி நீங்களாக வளர்ந்ததா இல்லை உங்கள் டீம் ஏன்னா அது உங்கள் டீமில் அந்த மாறன் சேசு எல்லோரும் ரொம்ப விமசால இந்த கதை தயாரிக்கிறது அது காமெடிகள் சீன்ஸ்லாம் அது எப்படி பார்த்து எல்லாருமே தான் சி நம்ம ஒரு விஷயம் எதை பற்றி பேசினாலுமே இப்போ நீங்கள் ஒரு ராமாயணம் எடுத்துக்கிட்டால் கூட ராமர் அப்படின்றவரை நம்ம பயங்கரமாக பார்க்குறோன்னா அதில் சுற்றி இருக்கிற ஹனுமன் விபூஷ்ணன் எல்லா கேரக்டருமே அந்த ராமர் அப்படியே போர்ட்ரேட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் யார் முன்னுக்கு வந்தாலுமே அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அவங்க மனசார அதை வாழ்த்தி அவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த கேரக்டர் ஜெயிக்க முடியும் அதனால் என்னால் மட்டுமே கிடையாது என்னுடைய டீம் ப்ளஸ் என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே அது போய் சேரும் வந்தாங்க சார் மாமனாரை வந்து அப்பா மாதிரி அப்படிம்பாங்க இந்த படத்தில் நீங்கள் அவன் இவன் காட்டு முராண்டி ஏதோ பேட் ஸ்மெல் அப்படிலாம் கலாச்சிருக்கீங்களே இந்த மாதிரிலாம் கலாச்சா வீட்டிலலாம் எவ்வளோ இதாக இருக்கும் இல்லை இந்த மாதிரி மாமனார் இருக்கிறவங்களாம் கை தட்டி ரசிப்பாங்க ஏன்னா ஏன்னா நீங்கள் இந்த படத்தில் மாமனாரை பார்த்தீங்கன்னா தான் தெரியும் ஃபஸ்ட்டு நானும் மாமா மாமனார் அப்படிலாம் தான் பேசிகிட்டு இருப்பேன் அப்புறம் பண்ண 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 அது வந்து அந்த கேரக்டருக்காக நான் ஒரு மரியாதை தான் அது சார் அண்ணா நான் தான் கிங்கு சினிமாவில் இருக்கிறவங்களுக்காக சொல்கிறீங்களா இல்லை ஃப்யூச்சரில் அரசியலுக்கு வர போகிறீங்களா அதை ஒட்டி இந்த டைட்டிலில் வந்துட்டு நீங்கள் ஓகே பண்ணீங்களா இது எப்படி பதில் சொன்னாலும் மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும் அரசியலுக்கு வர சொன்னாலும் தப்பாக தான் இருக்கும் சினிமா சொந்த இப்போது அது ஒரு ஹிட்டான ஒரு டைலாக் அது ரஜினி சார் சொல்லி ஹிட்டான டயலாக் அது அன்பு சார் வந்து இது நல்லா இருக்கு அதுவும் இந்த கதை மூலமாக கடைசியில் அந்த ஹீரோ பண்ணுற விஷயம் நல்லா இருக்குன்றதுக்காக வச்சது மற்றபடி இது மற்ற பொது சினிமாவுக்காகவும் இல்லை அரசியலுக்காகவெல்லாம் கிடையாதுண்ணா சார் அதுமாதிரி இந்த டயலாக் ஒன்றும் வருது இல்லை இங்கே வந்து நடிகர் சங்க கட்டடம் கட்டிட்டு தான் விஷால் கல்யாணம் பண்ணிக்கிறோம் சிங்களா சுத்தனா சிம்பும் இல்லை இது வேறு மாதிரி இந்த நெட்ஃப்ளிக்ஸில் இவ்வளோ பிரமாதமாக கல்யாணம் பண்ணுவீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் போட்டுடலாமே அப்படின்னு இது எல்லாமே இங்கே இருக்கிறவங்களை நீங்கள் தாக்கிற இதை வேறு யாராவது பண்ணால் வருத்தம் ஏற்படும் நீங்கள் பண்ணால் நாங்களும் ரசிக்கிறோம் சம்மந்தப்பட்ட அவங்களும் ரசிக்கிறோம் இது இப்படி ரசனையாக இருக்குங்கிறத எப்படி யோசிக்கிறீங்க அதான் ரசனையாக இருக்குது இது ஏன் பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு இதை கேட்டு நிற்கிறீங்க அடுத்தது களம் இன்னொரு நண்பர் இந்த படத்திலேயே ஆண்டனியும் தான் இருக்காங்க நான் விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னா சந்தானம் வந்து நண்பர்களுக்கு காசு கொடுக்கல அதனால தான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டுது அப்படின்னு சொன்னாங்க சரி டேரெக்டா நம்ம களத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டனி கிட்ட மருத்துவமனைக்கு போகும்போது தான் ஃபுல்லாக எனக்கு வந்து மருத்துவமனையில் காசு கட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க ஏன் உங்களை வந்து பின்னுக்கு தள்ளிட்டே இருக்கிறாங்க எதனால இது வருது உங்களுக்கு தெரியல அது சில பேர் இப்போ எல்லாருமே என்னை ரசித்து எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் நானே கடவுளாக மாறிடுவேனே அதனால பிடிக்கல அது தப்பாக சொல்றதுக்கும் சில ஆட்கள் இருப்பாங்க அதை பற்றி நம்ம பெருசு பண்ணிக்க தேவையில்லை நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம பண்ணுவோம் அவ்வளோதான் இப்போ படம் பார்க்கும்போது வந்து இவன் பண்ணான காமெடி நான் சிரிக்கவே மாட்டேன்னு உட்காரத்துக்கும் சில பேர் இருப்பாங்க அவங்களுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்லை நம்மளை ரசிக்கிறவங்களுக்காக பண்ணோம் அவ்வளோதான் நம்ம பண்ற விஷயம் இப்ப உங்கள மாதிரி சில பேருக்கு தெரிஞ்சு அது நல்ல முறையில போய் ரீச் ஆகுது அவ்வளவுதான் இப்போ டைட்டில் வரும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இனிமே இப்படி இப்படித்தான் அப்படின்னு வச்சிங்க அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன் ஆகும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வச்ச டைட்டில் அது தொடர்ந்து இல்ல நான் நான் தான் நீங்க கிங்ன்றீங்க நீங்க காமெடி கிங்கா இல்ல அடுத்தது ஹீரோக்கள் லக்கிங்காக போறீங்களா இல்ல அதுதான் நான் பதில் சொன்னேன் இப்போ இந்த படத்துடைய கதைக்கு தான் கிங் இது வந்து பொதுவா நம்ம எதுவுமே எடுத்துக்க வேண்டாம் அவங்க மாயோனை சாங் போடும்போது எழுந்து வந்த ஆடலான்னு அதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் அதெல்லாம் மறைச்சிட்ட பத்தியா சந்தனம் ப்ரோ அந்த ரன்பீர் கபூர் படம் மட்டுமே பார்க்குற ஆலியா பாட்டியை கண்டுபிடிச்சு நடிக்க வச்சது நீங்கள் தானே அந்த டயலாக் அவங்க சொன்னதுக்கு அப்புறமா அது தோணுச்சு சரி ஆலியா பாட்டுன்னு சொல்ல வேணா ஆலியா பாட்டின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அது கரகட்டகரன் படத்துல வர்ற மாதிரியா இல்ல எதேச்சி அமைஞ்சது இல்ல எதர்ச்சி அமர்ந்தது அமைஞ்சது ஓகே தேங்க்யூ தேங்க்யூ அன்பனாக ஒரு கேள்வி ஆனால் எங்க மகள வந்து தயாரிப்பாளர் ஆகிட்டீங்க உங்கள் மருமகனுடைய மேரேஜ் பிக்சர்ஸில் பார்த்தது தான் நேரில் என்ன பார்க்கல அவரே ஒரு ஹீரோ மாதிரி தான் இருப்பார் அவர் ஹீரோவை லான்ச் பண்ணுற ஐடியா ஏதாவது இருக்கா நீங்கள் முதல் பட்டை சந்தான அண்ணன் உங்களுக்கு நீங்கள் படத்தில் டைலாக் ஒன்று சொல்லியிருப்பீங்க விஷால் சாரையும் சிம்பு சாரையும் சொல்லியிருப்பீங்க முரட்ட சிங்லாக சுற்றுறது மூணு பேர் தமிழ் சினிமாவில் எஸ் ஏ சூர்யாவும் இருக்கார் ஏன் அவர் விட்டுட்டீங்க ஏன்னா அவர் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க இல்லை இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போது ரீச்சில்க்காக ரெண்டாவது ரொம்ப க்ளோஸ் டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் ரொம்ப க்ளோஸில் இருக்காங்க அதனால் அவங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வந்ததுனால பண்ணுவோம் அதுமாதிரி என்னென்னா இப்போ எப்பவுமே வந்து நீங்கள் சந்தனம் சார் வந்து ஒரு ஒரு டீம் எடுத்தாருன்னா எல்லோரும் கலெக்ட் பண்ணி மொத்தமாக ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சீட்டு கட்டு மாதிரி சரி ராஜா ரான்னு எல்லாமே இருக்கும் இதில் வந்து சில பேர் மிஸ் பண்ணதாக சொல்கிறாங்க அது உண்மையாக யார் மிஸ் பண்ணாங்க இப்போ உங்கள் டீமில் ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் மிஸ் ஆகிட்டாங்க அதை பற்றி கேட்குறேன் நடிக்கிறது இல்லை சொல்கிறீங்களா இறந்து போய் இறந்துட்டாங்க ஓகே இல்லை அது குறைவு அது சில பேருக்கு அது மரணம்ன்றது நம்ம கையில் இல்லை எப்போ யாருக்கு என்ன நடக்கும்னு தெரியாது பட் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கான விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும் அவ்வளோதான் அது தவிர வேறு எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது தயாரிப்பாளர் மேடத்துக்கு ஒரு கேள்வி சுஷ்மிதா மேடம் உங்கள் அப்பா வந்து நிறைய அனுபவசாலி முதல்ல நீங்கள் படம் எடுக்கும்போது இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யக்கூடாது எப்படி படப்பிடிப்பு நடக்கணும் என்ன அட்வைஸ் கொடுத்தாங்க உங்களுக்கு அடுத்து யாரை வச்சு படம் பெரிய பட்ஜெட்டில் தயாரிக்கணும்னு ஆசை எனக்கு அவர் கண்டிப்பாக அவர் இன்ஸ்பிரேஷன் நான் கிட்டத்தட்ட ஆஃபீஸ்லேயே தான் வளர்ந்தேன் ஸோ ஒவ்வொன்றையும் நான் கற்றுக்கிட்டு தான் வந்துட்ருக்கேன் அண்ட் பெரிய படம் சின்ன படம் இல்லாமல் மக்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி படம் எடுக்கணும் தான் என்னோடய ஆசை ரெண்டுமே இருக்கணும் எனக்கு சார் இமான் சார் இமான் சார் உங்களால் பல ஹீரோக்கள் வளர்ந்தாங்க சந்தானம் சார் ஓரளவு வளர்ந்த ஹீரோ இன்னும் அவர் வளரத்துக்கு இந்த பாட்டு இதுவாக இருக்குது தொடர்ந்து உங்கள் ரெண்டு பேரோட ட்ராவல் தொடர்ந்து இருக்குமா அடுத்தடுத்த படங்களில் வேற எதுவும் கமிட் ஆகியிருக்கீங்களா ரெண்டு பேரும் அவர் படத்தில் நீங்கள் இருக்கும் இல்லை இப்போதைக்கு ஒன்றும் பேசல சார் பட் நிச்சயமா அதுக்குண்டான சரியான கதைகள் அமையும் போது நிச்சயமாக பண்ணுவோம் சார் நீங்கள் இதுவே ரொம்ப லாங் டைம் வெயிட் தான் அதுக்கு பிறகு தான் அது பண்ணியிருக்கோம் நிச்சயமாக கூட சேர்ந்து மறுபடியும் ஒர்க் பண்ணுவோம் சார் சார் நீங்கள் எப்போதுமே அது என்ன மாதிரி ஆள்லாம் ரொம்ப கவர்ந்துடுவீங்க உங்கள் டயலாக் இதில் இந்த படத்தில் பெண்களையும் கவர்னங்கிறது தான் அந்த பாடலில் பிங்க் கலராக ஃபுல்லாக ஆனால் பெண்களுக்கு பிடித்த கலர் பிங்க் கலரும்பாங்க அதுதான் காரணமா

கானா பாட்னா நீங்க வந்து கலக்குவீங்க டான்ஸ் கிண்ட்ஸ்லாம் பர்ஃபார்மன்ஸ் இப்போ ஹெவி ஆயிடுச்சு இப்போ ரொமான்டிக் வரும்போது எந்த மாதிரியான இதெல்லாம் எஃபெக்ட்லாம் எல்லாம் எடுத்தீங்க அந்த மூடு அதான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு அது வரவே இல்லை நான் சாங்கே சாட்ன சொன்னேன் சார் ரிமான் சார் என்ன அன்பு சாட்னே சொன்னேன் அன்பு சார் தான் சொன்னாங்க இல்லை இல்லை ஒரு சாங் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா கல்யாண் மாஸ்டர் தான் பண்ணாங்க அதை ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு மாதிரி என்னை அப்படியே ரஃபாக நடக்க வச்சு தான் எடுத்தாங்க நீங்கள் முறைச்சிக்கிட்டே நடங்க நீங்கள் எதுவும் பார்க்க வேணாம் அப்படின் தான் எடுத்தாங்க அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி அப்படி எடுத்துட்டாரு அது வந்து கண்டிப்பாக கல்யாண மாஸ்டர் தான் அதை சொல்லணும் ஏன்னா எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது இந்த ரொமான்டிக்காக பார்க்குறத அப்படியே ஃபீல் பண்ணுறது எட்டி பார்க்குறது இதெல்லாம் பட் இந்த பாட்டில் அதை அப்படியே கொண்டு வந்தாங்க அது இப்போ பார்க்கும்போது அந்த மியூசிக்கு சாருடைய அந்த மேஜிக்கில் பார்க்கும்போது அது பயங்கரமாக இருக்குது ஸோ அதனால அதான் அது ஒரு மியூசிக் மேஜிக் தான் அது இல்லை உங்க மேடையில் எப்பயுமே கூல் சுரேஷ் வந்து அடிக்கடி இருப்பார் உங்க படத்தை வந்து ஃப்ரீயா ப்ரமோஷன் பண்ணுவேன்னு சொன்னாரு இதுக்கு முன்னாடி முன்னாடிதான் காசு கொடுத்தீங்களா இல்லை சிங்கப்பூருக்கு நீங்களே காசு போட்டு அனுப்பி விட்றீங்களா இல்லை இப்போ அவனை பத்தி பேச சொல்லி அவன் தானே உனக்கு சொன்னான் சம்பந்தமே இல்லாமல் திடீர்னு சந்தனம் சார் நேத்தி ஸ்டார் படத்தோட ப்ரெஸ் மீட்டு அங்கே வந்து கவின் பேசுகிறப்போ அந்த படத்தோட ட்ரெயிலரும் நல்லா ரீச் ஆகிருக்குது அங்கே ப்ரெஸ் மீட்டில் நாங்கள் கேட்டப்போ உங்களுக்கு இந்த பெண் வேஷம் யார் ரோல் மாடல்ங்கிற மாதிரி ஒரு நிருபர் கேட்டார் இப்போ அவர் சொன்னார் கரீனா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஆனால் அதுக்கப்புறம் பெண் வேஷமே போடல எனக்கு தெரிஞ்சு பிரசாந்துக்கு அப்புறம் அந்த கரீனா சோப்ரா பெண் நிறைய பேர் பெண் வேடம் கேட்டு நம்ம போட்டு ரொம்ப ரீச் ஆனது ஏன் அதுக்கப்புறம் அதை பண்ணல உங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும் பண்ணுறேன் நான் கண்டிப்பாக கதை அமையணும் இல்லை சார் கவ கதை அமைஞ்சால் கரெக்டாக பண்ண முடியும் ஏதாச்சும் ஒரு லேடி கேட்டப்பில் ஒரு கதை ஏதாச்சும் வந்தால் கண்டிப்பாக டெஃபினட்டாக பண்ணுறேன் ஹீரோயின் மேடம் உங்களுக்கு ஒரு கேள்வி ஒரு கேள்வி அண்ணன் கேட்டுதான் அந்த மைக்கை கையில் போட்டு கட்டிங்கன்னா இருக்கும் அவர் யாருக்குமே தர மாட்டேங்குது ஒளிச்செல்லாம் வச்சுட்டு பேசி ஹீரோயின் மேடம் இல்லை இல்லை எல்லாரையும் கேட்கணும்ல அதுக்கு மைக் வச்சுக்கிறீங்க தலையா இதே சரி எனக்கு நடந்தது அதனால தான் இப்போ ஹீரோயின் மேடம் நீங்கள் சொன்னீங்க சந்தானா சார் ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் பேசிட்டு இருந்தார் அப்புறம் ஒரு வாரம் கழித்து தமிழில் என்னையும் கலக்க அவர் கலாச்சாரம் என்ன பயங்கரமா பங்கமா இருந்தது இல்ல ஆக்சுவலா அந்த மால் மால் சாங்ல வந்து ஒரு விக் ஒன்னு வச்சிருந்தோம் அந்த விக் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருந்தது அதுல வந்து நான் நான் ஆக்சுவலாக அதில் ஏதாவது க்யூட்டாக பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க சரி நான் கான்ஃபிடென்ஸை வரவழிச்சு நான் அப்படியே செட்டுக்கு வரேன் சரி நம்ம க்யூட்டாக தான் இருக்கும் அந்த விக்கில் கேவலமாலாம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்தேன் சார் வந்தோடனே நல்ல அமெரிக்கன் பிச்சைக்காரி மாதிரியே இருக்க அப்படின்னு அது வந்து இருந்த கொஞ்ச நஞ்ச கான்பிடன்ஸும் காலி ஆயிடுச்சு இல்ல அது ஆக்சுவலா ஒரு பார்பிடால் ஒரு ஒரு லுக் ஒரு ஃபீல் ஒன்று பண்ணாங்க இவங்க இஷ்டத்தை கட் பண்ணிட்டாங்க கட் பண்ணி கண்ணாம்னு வச்சு கொண்டு வந்தாங்க அதனால இது பண்ணோம் ஆனா அது மாதிரிதான் வேணும் ஒரு டிஃப்ரெண்டான லுக்ல வந்து பண்ற மாதிரி சந்தானம் சார் ஆனா இன்னைக்கு ஒரு மூணு வருஷம் முன்னாடி உங்களுக்கு வந்து அனுஷ்கா தான் ஒரு ஆசை அவங்களோட நடிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க நீங்க

தெய்வ திருமண நடிச்சிருக்கேன் அப்புறம் அவங்களோட ஃபர்ஸ்ட் படமே ரெண்டு நான் தான் நடித்தேன் பட் ஹீரோயினாக என்ன கேட்டுருப்பாங்க அதனால் அவங்களோட நடிக்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பேன் கதை அமையணும்னா கதை அமையணும் அந்த கேரக்டர் கிடைக்கணும் இது எல்லாமே இது பண்ணணும் ஸோ அது கதை தானே எல்லாமே நம்ம திடீர்னு நடிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு நடிக்க வைக்க முடியாது இல்லைங்களா சொன்னாங்க சார் ஆன்மீகத்தில் நீங்கள் நல்லா வெளிப்படையாக சொல்லுதுங்க நிறைய பேர் சாமி கூப்பிடுவாங்க வெளியே சொல்ல மாட்டாங்க நான் ஆன்மீகவாதி நான் கோயிலுக்கு போகிற நல்லா சொல்லுவீங்க உங்கள் லைஃப்பில் ஆன்மீகம் வந்து எந்த அளவுக்கு லைஃபை பண்படுத்துது அப்புறம் இன்னொன்று முக்கியமாக ஈஸாக போனேன் அவர் வந்து பணம் கொடுத்தீங்களா இல்லையா அது சும்மா காமெடி சொன்னது இதை நீங்க தம்னையெல்லாம் போட்டு விட்டுறாதீங்க அப்புறம் சத்குரு டென்த்து போன் வர ஏன்டா என்னை பற்றியெல்லாம் எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு அது வந்து ஆன்மீகம் வந்து எப்பவுமே ஒரு என்ன சொல்றது ஒரு பேஸ் வேணும் நமக்கு ஒரு ஒரு ஒழுக்கத்துக்காகட்டும் இல்ல நம்ம செய்கிற வேலையில் ஒரு டெடிக்கேஷனாக இருக்கிறதுக்காகட்டும் எதுவாக இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு நீங்கள் என்னுடைய ப்ரெஸ் மீட் என்னுடைய படம் எல்லாமே பார்த்துருக்கீங்க வந்துருக்கீங்க பேசியிருக்கீங்க சந்தோஷமாக இருப்போம் ஜாலியாக இருப்போம் படம் மாதமாக தான் நான் எடுக்கிறேன் இதுதானே ஒரு மனுஷனுக்கு வேணும் எப்பவுமே ஏதோ ஒன்று யோசிச்சுன்னு நகத்தை கடிச்சுன்னு சிந்திச்சுக்கிட்டு சோகமாக இருந்துக்கிட்டு பேசும்போது ஏதோ ஒன்று பண்ணிட்டு இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும்ல இப்போ கொஞ்சம் நேரம் இங்கே அரை மணி நேரம் பேசலாம் எல்லாம் சிரிச்சு சந்தோஷமாக இருக்கலாம் இது தானே பேஸ் அது வந்து எனக்கு ஆன்மீகத்தில் நல்லா கிடைக்குதுன்னு தான் தோணுச்சு அதனால அதை நான் இருக்கேன் நான் ஆன்மீகவாதி கடவுள் கும்பிட்றேன் அப்படின்ட்டு சார் நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்கிறப்ப நான் தான் கிங்குன்னு ஃபீல் ஆகுது ஆக்சுவலாக நீங்கள் தான் கிங்கு நீ தான் கிங்குன்னு டைட்டில் இருந்தால் அவங்கள சொல்கிற மாதிரி இருக்கும் இப்போ நான் தான் கிங்குன்றப்ப எல்லாருக்கும் அவங்கவுங்க சொல்கிறப்ப அவங்கவுங்க இப்படி ஒரு பரோபகரமான எண்ணம் அதாவது எல்லாருக்குமான எண்ணம் அதனால தான் அன்பு சாரும் வந்து அவங்க பொண்ணை இந்த படத்தில் வந்து ப்ரொடியூசராக இன்ட்ரொடியூஸ் பண்ணாங்களா அவங்களும் நான் தான் கிங்கு அப்படிங்கிற எண்ணத்துல ஆமா இது நம்ம படம் பாக்குற படம் பார்த்து ஒரு ரிவ்யூ சொல்றாங்கல்ல அவங்களும் நான் தான் கிங் அவங்க சொல்ற ரிவியூ வச்சுதான் அந்த மாதிரி ஒரு எல்லாருக்குமே எல்லாருமே அவங்க தொழில சொல்றதா இப்ப இவர் சொல்ல ரெண்டு தடவை நான் தாங்க கிங் அப்படின்னு அந்த மாதிரி தான் அது